தலைவலியா, சோர்வா? உடனே உங்க நகத்தை பாருங்க, என்ன நோய் என்று அப்படியே கண்டுபிடிக்கலாம். நகம் என்றாலே முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது அழகு, நெயில் பாலிஷ், அலங்காரம் தான். ஆனால் உண்மையில் நகங்கள் நம் உடல்நிலையை வெளிப்படுத்தும் மிக முக்கியமான சிக்னல்கள். ஆரோக்கியமான நகம் மென்மையாக, மினுக்குடன், இளஞ்சிவப்பு நிறத்தில் சமமான மேற்பரப்புடன் இருக்கும். அது எளிதில் உடையாமல் தடிமனாக இருக்கும். இப்படி இருக்கும் நகம் உடம்புக்குள் உள்ள அமைப்புகள் எல்லாம் சீராக வேலை செய்கின்றன என்பதற்கான வெளிப்படையான அடையாளம். ஆனால் நகம் திடீரென வறண்டு போகுதல், பளபளப்பு இல்லாமல் மங்கலாக தோன்றுதல், மேலே நீளமான கோடுகள் தெளிவாக தெரிய தொடங்குதல், சிறு துண்டுகளாக உடைந்து போதல், ஓரங்களில் சிதறுதல் போன்ற மாற்றங்கள் தோன்றினால் அது வெறும் வெளிப்புற அழகுக்கான பிரச்சனை அல்ல. அது உடம்புக்குள்ள ஹார்மோன் சமநிலை மெதுவாக குலைய ஆரம்பிப்பதற்கான ஆரம்ப எச்சரிக்கை என கருதப்படுகிறது. இந்த மாற்றங்களுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்றுதான் ஹைப்போதைராய்டு. தைராய்டு சுரப்பி நம் உடம்பின் வேகம், சக்தி, செல்களின் வளர்ச்சி, சருமம், முடி, நகம் போன்ற பல முக்கிய செயல்களை கட்டுப்படுத்துகிறது. இந்த சுரப்பியில் இருந்து வரும் ஹார்மோன் குறையும் பொழுது உடம்பின் செயல்பாடு மெதுவாகும். அதனால்தான் முதலில் பாதிப்புக்கு உள்ளாகும் பகுதிகளில் ஒன்றாக நகங்கள் மாற ஆரம்பிக்கின்றன. ஹைப்போதைராய்டு உள்ளவர்களுக்கு நகங்கள் மெதுவாக வளரத் தொடங்கும். மேற்பரப்பு வறண்டு போகும், பளபளப்பு குறையும், அடிக்கடி உடையும். சிலருக்கு நகத்தின் நிறமே மங்கலாக மாறும். நகத்தின் அடிப்பகுதியில் இயல்பாக தெரியும் வெள்ளை அரை சந்திரம் போல இருக்கும் லுனுலா தெளிவிழக்கும். இதில் அனைத்தும் உடம்புக்குள்ள நடக்கும் மாற்றங்களின் வெளிப்படையான சாட்சிகளாக பார்க்கப்படுகின்றன. நகங்களில் மாற்றங்கள் மட்டும் இல்லாமல் உடம்பும் பல சைகைகளை ஒரே நேரத்தில் காட்டும். காரணம் இல்லாமல் அதிக சோர்வு, தூக்கம் அதிகரித்தல், உடல் எடை மெதுவாக கூடுதல், முடி அதிகமாக உதிர்தல், சருமம் வறண்டு போதல், குளிருக்கு உடம்பு சீக்கிரம் பாதிக்கப்படுதல், மனநிலை மந்தமாக இருப்பது போன்றவை ஒன்றாக தோன்றினால் உடம்பு என்னை கவனியுங்கள் என்று சொல்லும் மௌன மொழியாகவே இதை பார்க்க வேண்டும். இவ்வாறு நகங்கள் மற்றும் உடல் தரும் சிக்னலை புறக்கணிக்காமல் ஒரு எளிய இரத்த பரிசோதனை மூலம் தைராய்டு ஹார்மோன் அளவை சரிபார்ப்பது மிகவும் அவசியம். ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறியப்பட்டால் சரியான மருந்து, உணவு, பழக்க மாற்றம், வாழ்க்கை முறை சீரமைப்பு ஆகியவற்றின் மூலம் இந்த பிரச்சனையை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். அதனால் அடுத்த முறை நகங்கள் வறண்டு மங்கலாக எளிதில் உடையும் தன்மையுடன் தெரிந்தால் நகத்திற்கு ஏதோ ஆயிருக்கு என்று மட்டும் நினைத்து அலட்சியப்படுத்த வேண்டாம். அது உடம்புக்குள்ள உருவாகும் ஒரு பெரிய மாற்றத்தின் முதல் எச்சரிக்கை மணி என்பதை புரிந்து கொண்டு உடனே கவனம் செலுத்துவதுதான் நீண்டகால உடல் நலத்திற்கு அடித்தளமாகும்.